Hi friends, welcome to Kanaka's Adupangarai. என்ன இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நாட்டு மருந்தெல்லாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு ஜீரண பொடி தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு அஜீரணமாக இருக்குது, ஏப்பம் வருது, வாயுவாக இருக்குது, வந்து நம்ம கேஸ் பிரியறது, ஒழுங்காக டாய்லெட் போகல, அப்படிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா இந்த ஜீரண பொடியை நம்ம சாதத்தில் போட்டு கலந்துன்னு சாப்பிட்டோம்னா சூப்பராக உங்களுக்கு வயிறும் க்ளீன் ஆகிடும், அஜீரணம்லாம் இருக்காது, இந்த கேஸ் பிரியறதெல்லாம் நிற்கும், வாந்தி, மயக்கம், பித்தம் எது இருந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இதில் போட்டிருக்கோம். சுக்கு, மிளகு, திப்பிலி, ஓமம் எல்லாமே போட்டு பண்ணுறதுனால ரொம்ப இது மெடிசன் வேல்யூ உள்ள பொடி. அதனால தான் இதுக்கு பேர் ஜீரண பொடின்னு வச்சுருக்கேன். இந்த பொடியை வந்து நம்ம சாதத்தில் போட்டு கலந்தும் சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு டெய்லி சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட பிடிக்கலன்னா பன்னீர் நல்லா வச்சு அதில் இதை ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நம்ம எதையாவது சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகலை, ஜெரிக்கலை அப்படின்னாலாம் நம்ம இந்த பொடியை போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி இதை பண்ணி காட்டுறேன். இதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம், எப்படி பண்ணணுன்றதை பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா, கருவேப்பிலை நல்லா ரெண்டு கைப்பிடி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு வடியை போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கெல்லாம் தக்குன்னு உப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். உப்பையும் நம்ம வறுத்து தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நல்லா இந்த அளவுக்கு பாருங்க, இந்த கப்பால் ஒரு கப்பு ஓமம், அதே மாதிரி ஒரு கப்பு மிளகு, அதே அளவு தான் ஜீரகம், சுக்கு பார்த்திங்களா, சுக்கு நல்லா கல்லால் தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா மிக்சியில் உங்களுக்கு பிளேடு உடஞ்சிரும், அதனால் இந்த மாதிரி தட்டி வச்சுட்டோன்னா பொடி ஆகிடும். அரிசி திப்பிலி பாருங்கள், இது கண்டந்திப்பிலி, இது அரிசி திப்பிலி, இது வால் மிளகு. வால் மிளகு இதை பார்த்திங்களா, பெருங்காயத்தை வந்து ஒரு வானாவை போட்டு அதில் நான் இந்த மாதிரி நல்லா வெறும் வானால வறுத்துட்டுருக்கேன். தீ எவ்வளோ பெருசு உப்பி வருது பார்த்திங்களா. இதை நம்ம அப்படியே கையால் பிச்சு போட்டோம்னா சூப்பராக மிக்சியில் பொடி ஆகிடும். அதனால் நான் இதை மாதிரி பண்ணிட்டுருக்கேன். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாதத்தில் போட்டு ஒரே ஒரு முட்டை நல்லெண்ணெய் குத்தின்னு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட பெருங்காயம் எவ்வளோ பெருசு பலூன் மாதிரி உப்பி இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு மீதி சாமான்லாம் இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வறுத்துக்கலாம். ஓமத்தை போட்டுருக்கேன். ஓமம் போட்டு நல்லா படபடன்னு வெடிக்கும். இது பெருங்காயம் நல்லா சுட்டதுனால சட்டி நல்லா காஞ்சிருக்கு. அதில் நம்ம ஓமத்தை போட்டுக்கலாம். ஓமத்தை போட்டு படபடன்னு வெடித்து வந்தோடனே ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, ஓமம் நல்லா படபடன்னு வெடிக்கிறது. தீயக்கூடாது, தீஞ்சுதுன்னா ஃப்ளேவரே மாறிடும். இந்த மாதிரி வெடிக்கும் போது எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அதை தட்டில் மாற்றிக்கிட்டோம். அடுத்தது நம்ம அதே வானால கண்டத்திப்பிலி போட்டுக்கலாம். கண்டத்திப்பிலிலாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. கண்டத்திப்பிலிலாம் உடம்பு வலி, கடுப்பு வலி, அதுக்கெல்லாம் நம்ம சாத்தமுது பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில்.
இது நம்ம வெறும் வாணால கொஞ்சம் வறுத்துன்ட்டு பொடி பண்ணோம்னா அவ்வளோ வாய்க்கா அன்னதிரேஷன் நீங்கள் இருக்கும் இந்த பொடி. நம்ம ஏதாவது எதையாவது பருப்பு நெய் ஏதாவது வெளியில் ஐட்டம் ஏதாவது சாப்பிட்டோன்னா ஜெரிக்கலை அஜீரணமாக இருக்குன்னாலாம் நம்ம இந்த பொடி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரிலீஸ் பண்ணும், ரிலீஃபாக இருக்கும். அதனால் அதுதான் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் எல்லாமே கிடைக்கும், வாங்கி பண்ணி பாருங்கள். போய் நல்லா வறுபடட்டும். இது பாதி இதுவானோடனே நம்ம அரிசி திப்பிலியும் போட்டுக்கலாம். அரிசி திப்பிலியும் போட்டு கொஞ்சம் சூடு காமிச்சு இது பண்ணோன்னா மிக்சியில் உங்களுக்கு பொடியாகிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் கனத்த பொருள்லாம் முன்னாடி போட்டுடலாம். அடுத்தது இப்போது நம்ம போட்டுக்க போகிறது வால் மிளகு. வால் மிளகு போட்டுக்கலாம். வால் மிளகு இருக்குது நாட்டு மருந்து கடையில், வெள்ளை மிளகு இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கும். வால் மிளகு போட்டு நல்லா வறுத்துன்ட்டு எல்லாம் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். இங்கே பாருங்கள், சிம்மில் தான் வச்சுருக்கேன். பேனு தீயை பெருசாக வச்சோன்னா எல்லாமே கருகிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது நம்ம சுக்கு போட்டுக்கலாம். சுக்கு சுக்குக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை, சுப்பிரமணிய சுக்குக்கு மிஞ்ச வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்ச தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாள். அது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில, சாரி. அந்த சுக்கு வந்து அவ்வளோ மெடிசன் வேல்யூ நம்மளுக்கு. அதனால் சுக்கையும் போட்டு நல்லா வறுத்துன்ட்டு சுக்கு நல்லா கொஞ்சம் நாழி ஆகும் சூடேறுறதுக்கு. பொறுமையாக நிழலோடு வறுக்கணும். நல்லா வறுத்துட்டோன்னா மிக்சியில் சூப்பராக மாவாக பொடி ஆகிடும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகம் அதை சேர்த்துட்டுடலாம். சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டினோன்னா பார்த்தீங்களா சூப்பராக இருக்கா பார்க்கவே. இது கூட உப்பு பெருங்காயமும் கருவேப்பிலையை வச்சு பொடி பண்ணினோன்னா இப்போ வறுக்கும் போதே நல்லா ஸ்மெல் அடிக்கிறது உங்களுக்கு. போய் இது நல்லா பொடி ஆக நல்லா வறுக்கட்டும். இந்த மிளகு வந்து வெடிக்கிற சத்தம் கேட்டதுன்னா நம்மளுக்கு போதும். நல்லா சூடாகி வெடிச்சிடும். வெடிச்சதுன்னா நம்மளுக்கு அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கல் உப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அது அதில் இருக்கிற ஈர பதம் போகிறதுக்காக தான் நம்ம வறுத்துக்கிறோம். வறுத்துட்டோம்னா பொடி வந்து நம்மளுக்கு வீணாக போகாது இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. கல் உப்பில் கொஞ்சம் கத கதன்னு ஈரம் இருக்கும்ல, அந்த ஈரம்லாம் போயிடுத்துன்னா நம்மளுக்கு பொடி வந்து வீணாக போகாது, குப்புன்னு ஆகாத இருக்கும். இதெல்லாம் வந்து எவ்வளோ காஸ்ட்லியான பொருட்கள், ஒன்று ஒன்றும் எவ்வளோ மெடிசன் வேல்யூ உள்ளது. நம்ம அதை வீணாக்கலாமா? அதனால் உப்பை போட்டு வறுத்து பண்ணுங்கள். இப்போ வந்து நம்மளுக்கு மிளகு வெடிக்கிற சத்தம் கேட்கறது பாருங்கள். மிளகு நல்லா படபடன்னு மிளகும் ஜீரகமும் வெடிக்கிறது. இந்த பதம் போதும்.
என்ன பண்றமா?
இப்போது நம்ம இதை ஜீரண பொடி
ஜீரண பொடியா?
ம்
காஃபி தரியா?
ம் இப்போ இது நல்லா வறுபடட்டும். நல்லா சத்தம் கேட்கறது. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போது இதை அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம்.
சுடும் பார்த்துடி. இப்போ நம்ம இதை சிம்மில் வச்சுட்டு இதை எடுத்து
சுடுதுடி.
இந்த இடத்துல கொட்டிக்கலாம். கொட்டின்ட்டு இதே வானாலேயே நம்ம இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை கருவேப்பிலையை நல்லா ஈரம் போக நல்லா வறுத்துக்கலாம். இந்த சூட்லேயே நல்லா படபடன்னு கையால் நொறுங்குற அளவுக்கு வறுந்துன்றோம். வறுந்துதுன்னா அதையும் போட்டு நம்ம மிக்சியில் ஒரு ட்ர் ஒரு ட்ர், அவ்வளோதான். சூப்பரான நம்மளுக்கு ஜீரண பொடி ரெடி ஆகிடும். இதே லேகியமாலாம் கலரி வச்சுப்பா. இதுன்னா நம்மளுக்கு கஷாயம் போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சாதத்தில் பிசைஞ்சு போட்டுன்னு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. என்னது இது?
வெல்லம்.
லட்டு. வெல்லம் இல்லை, பெருங்காயம். பெருங்காயத்தை ட்ரை வானால பொரிச்சோன்னே எப்படி பலூன் மாதிரி ஆயிடுச்சு பாரு.
ஐயோ.
சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி தான் கடையில் பொடி பண்ணி விற்கிறா பெருங்காய பொடி. அது கூட மைதா மாவு, அரிசி மாவு எல்லாம் கலப்படம், ஒரிஜினலாக கிடைக்காது.
ஓஹோ.
நம்மளோட கருவேப்பிலை நல்லா வதங்கின்னு இருக்கு. நல்லா ஈரம் போக இது வந்து சலசலன்னு சத்தம் கேட்டுதுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நல்லா சலசலன்னு சத்தம் கேட்கணுன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வானாவோடையே வச்சுருந்தோன்னா நல்லா சத்தம் கேட்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வானாவோடையே இருக்கட்டும். நம்ம பொடி பண்ணும்போது எல்லாம் ஆறினோடனே பொடி பண்ணும்போது இதையும் சேர்த்து போட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணும்போது பார்க்கலாம். இதெல்லாம் இப்போது நல்லா ஆறிடுத்து இதெல்லாம் அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துண்டாச்சு. இப்போது பொடி பண்ணின்னு வரலாம். பார்த்தீங்களா, நம்மளோட பொடி சூப்பராக ரெடி ஆகிடுது. செம்ம வாசனையாக இருக்குது. பார்த்தீங்களா, தெரியுதா? ஸ்பூன் பார்த்தீங்களா, டிசைனாக இருக்கா? நீட்டு ஸ்பூன் பார்த்தீங்களா, சூப்பராக. இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். இதுக்கு மேலே ஃபைனாலாம் ஆக வேண்டாம். சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட்டா முழுக்குன்னு இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தாலே சூப்பராக சாதத்தில் கலந்துன்னு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதை அப்படியே நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டுலாம். எப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.